மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பனிரெண்டு இறைவார்த்தை நாற்பத்தி இரண்டு. தீர்ப்பு நாளில் தென்னாட்டு அரசி இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார். ஏனெனில் அவர் சாலமோனின் ஞானத்தை கேட்க உலகின் கடை கோடியிலிருந்து வந்தவர். ஆனால் இங்கிருப்பவர் சாலமோனிலும் பெரியவர் அல்லவா? இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தென்னாட்டு அரசி சாலமோனின் ஞானத்தை பற்றி கேள்விப்படுகிறார். சாலமோனின் வேலைக்காரர்கள் ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்திற்காக வெளிநாட்டுக்கு செல்லுவார்கள். ஓபிருக்கு அவ்வாறு செல்ல சென்ற பொழுது தென்னாட்டு அரசி சாலமோனை பற்றி இவர்கள் மூலமாக கேள்விப்படுகிறார். சாலமோனின் ஞானத்தை பற்றி கேள்விப்பட்டு அவரை பார்க்க வேண்டும், அவருடைய ஞானத்தை கேட்க வேண்டும், பல கேள்விகள் கேட்க வேண்டும் என்று விரைந்து வருகிறார். ஆம் அன்பார்ந்தவர்களே, தென்னாட்டு அரசி முதலாவது அவர் செய்த காரியம் சாலமோனை பற்றி அவருடைய ஞானத்தை பற்றி கேள்விப்படுதல். நாமும் இறை வார்த்தையை கேட்க வேண்டும், இயேசுவை பற்றி கேட்க வேண்டும், இயேசு செய்த அற்புதங்களை பற்றி கேட்க வேண்டும். இயேசுதான் உண்மையான கடவுள், இயேசுதான் நம்மை படைத்த கடவுள் என்பதை நாம் விவிலியன் மூலமா விவிலியம் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும், ஊழியக்காரர்கள் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, அவரிடம் வர வேண்டும். தென்னாட்டு அரசி சாலமோனிடம் வந்து அவருடைய வார்த்தையை கேட்கிறார். அவருடைய வார்த்தையை கேட்டு ஆச்சரியப்படுகிறார். என்ன ஒரு ஞானம் என்று ஆச்சரியப்படுகிறார். அது மட்டுமல்ல, மூன்றாவது காரியம், ஒன்று அரசர்கள் பத்து பத்து, அவர் ஏறத்தாழ நாலாயிரத்து எண்ணூறு கிலோ பொன், ஏராளமான நறுமண பொருள்கள், விலையுயர்ந்த கற்கள் ஆகியவற்றை அரசருக்கு அளித்தார். சேபாவின் அரச அரசிடமிருந்து வந்தது போல் அத்துணை நறுமண பொருள்கள் அரசர் சாலமோனுக்கு அதன் பிறகு வந்தது இல்லை. ஆக ஏராளமான பரிசு பொருட்கள் கொண்டு வந்து கொடுக்கிறார், காணிக்கை கொடுக்கிறார். நாமும் இயேசுவுக்கு காணிக்கை கொடுப்போம். நம்மால் முடிந்த காணிக்கை. ஆண்டவர் நம்மை படைத்திருக்கிறார், அவர் நமக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறார். ஆகவே கடவுளை நாம் காணிக்கை மூலமாக கனப்படுத்துவோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.